Tamil கைஸ்க்கு வந்து மலையாள பொண்ணுங்களாம் அவ்வளோ இஷ்டம்.
இங்க என்ன ஸ்பெஷல்?
வெஜ் இருக்கு, சிக்கன் இருக்கு.
நீங்க ஒரு கேரளத்து பைங்கிளி அப்படின்னால நாங்க கரெக்டா அந்த ஒரு கேரளா ரெஸ்டாரண்ட் கொண்டு வந்தோம்.
சாதா ரைஸ், சோறு, சாப்பாடு கிடைக்குமா?
கிடைக்கும் கிடைக்கும்.
என்னோட ஃபேவரட் ஃபிஷ் எதுன்னா மத்தி, ரொம்ப பிடிக்கும். இன்னொன்னு நெத்தோலி, இங்க நெத்தலி சொல்லல, ரொம்ப பிடிக்கும்.
நிறைய பேர் ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க இந்த பிஃபோர் ஆஃப்டர் அப்படின்ட்டு. என்ன
சத்தியமா சொல்றேன், வெளியில வந்து சாப்பிடவே முடியல.
சரியாவே சாப்பிட மாட்டேங்கிறீங்க. பப்பு பூவா.
எனக்கு அந்த bigg boss வீட்டுக்குள்ள சாப்பிட்டா அந்த சோறும் அந்த பருப்பு குழம்பும் வேணும்.
காத்துக்கு நான் எங்களா
காலையில இருந்து எதுவும் சாப்பிடாம நைட்டு மட்டும் கொஞ்சம் சாப்பிட்டு படுத்து தூங்குறாங்க.
என்னங்க எப்படி ஆயிட்டீங்க?
ஆமா.
குச்சு.
ஐயோ, எனக்கு இப்பதான் வாயில தண்ணி வருது.
Take your own time.
ரொம்ப நாளுக்கு அப்புறம் சாப்பிடுறதா.
இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது.
வா,
ஐயோ அழாதீங்க அழாதீங்க.
எவ்வளவு துக்கமா இருந்தாலும் ஃபுட்டு வந்து ஜாலி.
நம்ம புள்ள இது.
சம்மந்தி பத்தி எப்படி பேசாம இருக்கிறது? சம்மந்தி வாரே நடந்தது. அன்ஷிதான்னு சொல்லாமா இல்ல asin சொல்லாமா? எப்படி சொல்லலாம்? ஏன்னா எல்லாருமே உங்களை ரெஃபர் பண்றது asin அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமா, இப்ப பேர் அப்படியாச்சு. ரெண்டும் கூப்பிடுங்க, அழகா இருக்கு.
எஸ், ஆக்சுவலி அதான் ஜென்ரலாகவே இந்த தமிழ் கைஸ்க்கு வந்து மலையாள பொண்ணுங்களாம் அவ்வளோ இஷ்டம். அண்ட் உங்களை வந்து பார்த்துட்டு இன்னும் நிறைய பேர் என்னன்னு சொல்றது, இன்ஸ்டாகிராம் திறந்தாலே வந்து உங்களை வந்து குட்டி குட்டியாக க்யூட் க்யூட்டாக எடிட் பண்ணி போடுறது அதெல்லாம் அஃப்கோர்ஸ் நீங்கள் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
பாக்குறேன், எல்லாம் பாக்குறேன்.
ஸோ எப்படி இருக்கு the overall அந்த love and affection from everyone?
சூப்பரா இருக்கு. ரொம்ப பிளஸ்டா ஃபீல் பண்ணுங்க.
கண்டிப்பா.
அதுதான் இப்போ நம்ம ஏதோ ஒரு இடத்துல நம்ம வந்து ஏங்கும்ல, நமக்கு பாசம் வேணும்னு. நான் நிறைய ஏங்கின ஆள் தான். இப்போ அது எனக்கு கடவுள் வந்து டபுளா ட்ரிபிளா கொடுத்துட்டு இருக்கு. ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
நீங்க ஒரு கேரளத்து பைங்கிளி அப்படின்னால நாங்க கரெக்டா அந்த ஒரு கேரளா ரெஸ்டாரண்ட் கொண்டு வந்தோம். இப்போ நீங்க வந்து எனக்காக, ஐ மீன் கேரளா ஸ்பெஷலா வந்து எனக்கு வெஜிடேரியன் தான், நீங்க என்ன வேணாலும் ஆமா, உங்களுக்கும் அப்படியே சேர்த்து நீங்க சொல்லலாம், என்ன வேணாலும் சொல்லலாம்.
ஆமா, வெஜ்ஜா? இந்த சாதா ரைஸ், சோறு, சாப்பாடு கிடைக்குமா?
கிடைக்கும் கிடைக்கும்.
அதே போதுமே. வேற மோர் குழம்பு, வேற என்ன இருக்கும்?
மோர் குழம்பு, சூப்பர்.
அப்பம் முட்டைலாம் வேணாம். நான் கொஞ்சம் சாப்பாடு பர்சன், சாப்பாடு ரொம்ப பிடிக்கும்.
பக்கா.
கேரளா சத்யாவே இருக்கே.
சத்யாவே கேட்டுடலாமா?
ஆ, சூப்பரா இருக்கும்.
ரெண்டு சத்யா சூப்பர் பக்கா. அப்ப நம்ம சொல்லிடலாம்.
கஞ்சி எல்லாம் இருக்கா?
ஆமா
பால் கஞ்சி, ஐயோ பயிறு கஞ்சி, இதெல்லாம் பாயசம்,
எல்லாமே இருக்குங்க. அதான் சரி உங்களுக்கு கூட்டம் வந்தது மேஜரா.
பால் கப்பா இருக்கு.
அப்படின்னா
பால் கப்பானா அது ஒயிட் கலர்ல இருக்கும், நல்லா இருக்கும், சூப்பரா. இங்க என்ன ஸ்பெஷல்?
வெஜ் இருக்கு, சிக்கன் இருக்கு, ஃபிஷ் இருக்கு, பீஃப் இருக்கு.
வெஜ் வெஜ் வெஜ்.
இங்க ஒரு வெஜ். எனக்கு வெஜ் வேண்டாம், ஃபிஷ்.
ஃபிஷ்ஷு மத்தி ஃப்ரை இருக்கு.
ஐயோ எடுங்கள்.
தானே? மத்தி ஃப்ரை ஓகே. மீல்ஸுக்கு rice Kerala rice
Kerala rice.
Kerala rice, குண்டு ரைஸ்.
பக்கா கேரளா ரைஸ்.
ரெண்டு பேருக்கும் ஓகே. வேற என்ன மேம் வேணும்? சைட் டிஷ் ஷார்ட்டர் அதெல்லாம் மோர் கிடையாது.
மோரெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் போதும்.
இது ஷார்ட்டர் இதை விட அச்சாத்தி சிக்கன் ஃப்ரை இங்கே ஸ்பெஷல்.
வேற அச்சாரா?
அச்சாத்தி சிக்கன் ஃப்ரை இங்கே ஸ்பெஷல்.
ஃபிஷ் மதி எனக்கு.
ஃபிஷ் அப்போ ഇവിടെ
மலையாளி மலையாளம் வருന്നുണ്ട്. எனக்கு மத்தி ஃப்ரையே போதும். என்னோட ஃபேவரட் ஃபிஷ் எதுன்னா மத்தி.
மத்தி ஃப்ரை.
ரொம்ப பிடிக்கும். இன்னொன்று நெத்தோலி.
நெத்தோலி.
இங்கே நெத்தலி சொல்லுல்ல, ரொம்ப பிடிக்கும்.
ஆமா,
என் வீட்டில் நானும் அண்ணாவும் சண்டை போட்டு சாப்பிட்றது தான். ஏன்னா என் அம்மா வந்து ஃப்ரை பண்ணி நிறைய வச்சுப்பேன். நான் சோறுக்கு பதிலாக அது சாப்பிட்டுட்டு சோறு இவ்வளோண்டு சாப்பிடுவேன்.
துணோடு சாப்பிடுறது ஃபிஷ்
அவ்வளோ பிடிக்கும் அது.
இப்போ மேம்க்கு நெத்தலி வேணும், மத்தி வேணும்?
ரெண்டும் எடுங்க.
ரெண்டுக்குமே.
நெத்தலி ஃப்ரையா?
ஃப்ரை.
நெத்தலி ஃப்ரை, மத்தி ஃப்ரை.
இங்க இந்த நெத்தலி பீரா நம்ம உண்டு.
ஆ, பீரா உண்டு. உண்டு.
என்னமோ பேசுறீங்க, எனக்கு மட்டும் புரியுது, ஆனா என்ன பேசுறீங்கன்னு புரியுது.
அப்ப ஃப்ரை வேண்டாம். நெத்தலி பீரா ரசம்.
ரசம் நோ டுடே
ஆஹா, ஐயோ,
ரசம் நெத்தலி பீரா ரசம் அப்படி இருக்கும்.
not available. நல்லா இருக்கும், ஆனால் இங்கே இல்லைன்னு.
சரி, அப்ப நெத்தலி பீரா போதும்.
நெத்தலி பீரா, மத்தி fry and fish meals, veg
ம், done.
எனக்கு veg Meals.
meals.
Veg
Okay.
பக்கா.
okay done.
ஏ ஸோ அதான்.
நெத்திலி பீரைன்னு சொல்றேன்ல, சூப்பரா இருக்கும்.
ஆ
அது வந்து என் அம்மா மண் சட்டியில வைப்பா.
ம் ம் ம்
அதுல வந்து கொடம்புளி, வடக்கம்புளின்னு சொல்லுவேன். அதுல போடுற புளி வந்து வேற மாதிரி இருக்கும்.
வேற ஷேப்ல இருக்குமா? ஓகே ஓகே.
அந்த புளி தான் அதோட டேஸ்ட்டு. அது வந்து ரொம்ப ட்ரையா இருக்கும்.
ஆ ஆ ஆ
தேங்காய் வந்து கொஞ்சம் பிரிபிரான்னு கிடக்கும் அதுல.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அதுவும் கொஞ்சம் ரசம் இருந்தேன்னா வா
ஆஹா, கேட்கும் போதே அப்படியே வா அப்படின்னு தான் இருக்கு.
சூப்பரா இருக்கும்.
சீரியஸா ஆக்சுவலி நான் வந்து மேஜரா நான் சொல்லணும்னு இருந்தது, அஃப்கோர்ஸ் நீங்க பேசும்போதே தெரியுது பயங்கரமான ஒரு ஃபுடி பர்சன் அப்படின்ட்டு. நீங்க பாத்தீங்களா ஆக்சுவலி நிறைய பேர் ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க இந்த பிஃபோர் ஆஃப்டர் அப்படின்ட்டு. என்ன அப்படியே ஒல்லி ஆயிட்டாங்க, பாதிக்கு பாதி ஆயிட்டாங்க அப்படின்ற அளவுக்கு தான்.
வெளியில வரும்போது ஒன்று ஒல்லி ஆயினா அதை விட இப்போ ஒல்லியா இருக்கு.
ஆ
ஏன்னா சத்தியமா சொல்றேன், வெளியில வந்து சாப்பிடவே முடியல.
ம் ஏன்?
எனக்கு அந்த bigg boss வீட்டுக்குள்ள சாப்பிட்டா அந்த சோறும் அந்த பருப்பு குழம்பும் வேணாம், வேற எதுவுமே. நமக்கு இப்ப என்ன வேணா வாங்கி, இப்ப நான் இவ்வளவு சொன்ன வேணும்னு பாருங்க, எவ்வளவு சாப்பிடுவேன்.
அச்சோ. ஆமா ஆமா.
பார்க்கும்போதே வயிறு நிறையுது, கொஞ்சம் சாப்பிடும்போது வயிறு நிறையுது, சாப்பிடவே முடியல.
ம் அது ஒரு மாதிரி டியூன் ஆயிட்டீங்க அந்த bigg boss வீட்ல அப்படின்னு.
நான் பிரியாணி பைத்தியம் வேற.
ஆ
டிப்ரெஷன் வந்தா பிரியாணி, ஹாப்பி வந்தா பிரியாணி.
ஆ
ஆனா இப்ப எதுவுமே வேண்டாம்.
வேண்டாம் அப்படின்னு ஒரு சோன்.
காலையில இருந்து எதுவும் சாப்பிடாம நைட்டு மட்டும் கொஞ்சம் சாப்பிட்டு படுத்து தூங்குறேன் அந்த மாதிரி.
என்னங்க எப்படி ஆயிட்டீங்க?
ஆமா, இதோ வருதே நம்ம ஆளு. ஐயையோ, நான் உள்ள இருந்து வெளியில வந்துட்டு இது வரைக்கும் வீட்டுக்கு போல. சாப்பிட்டவா?
ஏ சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
நீங்க வெஜ்ஜா?
ஆமா, நான் வெஜ், நான் விஷ் சாப்பிடுவேன்.
ஏன் வெஜ்ஜு?
ஏன் வெஜ்னா வெஜ்ஜுங்க.
சரி சரி.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க. So take your own time, take your own time.
எனக்கு இப்பதான் வாயில தண்ணி வருது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் சாப்பிடுறேன்.
செம்மையா இருக்கா?
ஐயோ,
ஆக்சுவலி தெரியுது, லைக் நீங்க ஃபுட் பார்த்தா செம்ம ஹாப்பி ஆயிடுறீங்க அப்படின்ட்டு. அண்ட் ஆஃப் கோர்ஸ்
அது ஒரு மாதிரி சந்தோஷம் தரும். எவ்வளவு துக்கமா இருந்தாலும் ஃபுட்டு வந்துடும், ஜாலி
ஜாலி அப்படின்னு ஒரு ஜோன் கண்டிப்பா.
இதுதான் நம்ம பீரா.
பீரானா?
சொன்னேன்ல, நெத்திலி பீரா. இதுதான் அது.
ஃபிஷ்ஷா இதுவும்?
நெத்திலி நெத்திலி.
ஓகே, செம்மையா என்ஜாய் பண்றாங்க.
Kerala special.
இங்க ரூம் இருக்கா? நான் சாப்பிட்டுட்டு படுத்து தூங்கிட்டு இன்னும் திருப்பி வந்து சாப்பிட்டுட்டு படுத்துட்டு.
தர்றேன் மேம், தர்றேன் மேம். நீங்க சாப்பிடுங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே ஏசி போட்டு ஒரு பெட்டு போட்டுக்கோங்க.
ஐயோ thank you. நீங்க எல்லாம் நிஜமா இதெல்லாம் மிஸ் பண்ணுவேன். அவ்வளோ டேஸ்ட் இதெல்லாம்.
ஐயோ, சாப்பிடுங்க சாப்பிடுங்க, you enjoy.
அப்பா
ஐயோ, அழாதீங்க அழாதீங்க.
இதுதான் அந்த புளி.
என்னது?
நான் சொன்னேன்ல, இதுக்குன்னு ஒரு ஸ்பெஷல் புளி போடணும்.
ஆ, ஓகே ஓகே ஓகே.
இந்த புளி என் வீட்டில் எல்லா ஃபிஷ் குழம்புக்கு இந்த புளி தான் யூஸ் பண்ணுவோம்.
அது இந்த புளி தான். Okay okay.
இங்க இருக்க சம்மந்தி அக்கா.
இதோ வருது, ஆன் the வே.
இது இதுதானா?
அப்படியா? சம்மந்தி அக்கான்னெல்லாம்.
இதுதானே சம்மந்தி, கரெக்டா?
சம்மந்தி அக்கா ஆக்கிட்டாங்க என்னை.
நான் பண்றது கொஞ்சம் வேற மாதிரி இருக்கும், இது கொஞ்சம் ட்ரையா இருக்கும்.
இது திரு திருன்னு இருக்கும். இவங்க பண்றது கொஞ்சம் எண்ணெய் எல்லாம் அந்த
குண்டு.
என்ன?
இது தண்ணி எல்லாம் விட்டு உருண்டை.
தண்ணி யூஸ் பண்ண மாட்டேன், ஃபுல் தேங்காய் தான் மிக்சியில் போட்டு அடிப்பேன்.
என் ஐட்டம்லாம் இங்க வந்துடுச்சு.
தூங்கி எழுந்துச்சு வந்து ரொம்ப ஹாப்பியாக சாப்பிடுப்பா.
நல்ல நல்ல ஃபுட். ஆமா, நான் ஃபர்ஸ்ட் உங்களோட அந்த சம்மந்தியை நான் டேஸ்ட் பண்ணலான்னு இருக்கேன்.
சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும்.
ஸோ ஃபுட் is like உங்களுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டர் அப்படின்னே சொல்லலாம் கண்டிப்பா.
Fish curry ma'am, மத்தி ஃபிஷ் கறி, சாம்பார்,
வந்து இப்போ thank you.
ஆ ஆ, மோர் குழம்பு, அதுதான் நம்ம ஐட்டம்.
மோர் கறி, கேரளா பழம்.
Thank you.
okay.
Course அந்த ஃபுட் அப்படின்னு போகும்போது சம்மந்தி பத்தி எப்படி பேசாம இருக்கிறது? ஏன்னா சம்மந்திக்கு வந்து ஒரு சம்மந்தி வாரே நடந்தது அப்படின்னு சொல்லலாம். அண்ட் அஃப்கோர்ஸ் அன்னைக்கு அம்மாவும் வந்து பண்ணி கொடுத்தாங்க, எல்லாருமே வந்து சாப்பிட்டாங்க. ஸோ சம்மந்தி.
சம்மந்தி இவ்வளோ இதாகும்னு நான் நினைக்கவே இல்லை. நாம பாட்டுக்கு ஓரத்துல இருந்தேன், அது அப்படி ஆச்சு. ஆனா சம்மந்தி வெளியில வந்து அவ்வளோ டேக் வருது. சம்மந்தி பண்ணி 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 எனக்கு டேக் பண்ணி போட்டுட்டு இருக்காங்க.
அது உங்களோட ரெசிபி நீங்க சொல்றதை வச்சுக்கிட்டே அவங்க வந்து டேக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கு குக்கிங் ரொம்ப பிடிக்கும்.
ம் ம் ம்
குக்கிங் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா எனக்கு சும்மா இருக்கிற டைம்ல ஏதோ யோசிச்சு போறதுக்கு பதிலாக குக்கிங் ரொம்ப பிடிக்கும். அது நான் ரசிச்சு செய்வேன்.
ம் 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 ஆ ஆ ஆ
எனக்கு என்னன்னா, நான் பண்ணிட்டு ஒருத்தவங்க சாப்பிடும்போது இப்படி பார்த்துட்டு இருப்பேன், எப்படி இருக்கு சொல்றது அப்படின்னு.
ஆ, எப்படி இருக்குன்னு. ஆ ஆ ஆ கண்டிப்பா.
அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ரொம்ப ரசிச்சது என் அண்ணா தான்.
ம் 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 ஓகே.
நான் வந்து வீட்டில் பீஃப் எல்லாம் பண்ணி கொடுப்பேன். அப்ப என்ன பா இப்படி இருக்கஞ்சி அம்மா பண்றதை விட சூப்பரா இருக்கு. அப்ப அம்மாவும் அண்ணா ஒரு மாதிரி சண்டை எல்லாம் போடுவேன்.
ஆ ஆ ஆ ம்
என் அம்மா செம்மையா குக் பண்ணும். ஆனா இது வரைக்கும் எதுவும் சொல்லி தந்ததே கிடையாது. நான் பாட்டுக்கு சும்மா எடுத்து பார்த்து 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 தான் நானே கத்துக்கிட்டேன்.
பார்த்து கத்துக்கிட்டது.
ஆமா, ஐயோ இது சோறு கொஞ்சம் ரசம் இருந்தேன்னா எனக்கு ஊறுகாய் ரொம்ப பிடிக்கும்.
வா வா வா. ஆ ஆ ஆ ஆ
ஊறுகாய் பைத்தியம்.
என் அம்மா வந்து வீட்ல இருந்து வந்தபோது இவ்வளோன்ற டப்பாக்குள்ள ஊறுகாய் எடுத்துட்டு வந்திருக்கேன்.
அப்படியா?
இவ்வளோன்ற குட்டி. நேத்து தான் நாங்க இவ்வளோ டேஸ் 100 சம்திங் டேஸுக்கு அப்புறம் ஒண்ணா உட்காந்து சாப்பிட்றேன். அந்த ஊறுகாய் எனக்கு எடுத்து கொடுத்துட்டு சாப்பிடு அஞ்சி அப்படின்னு சொன்னேன்.
அச்சோ,
அதனால சொன்ன வீட்டுக்கு வரும்போது உனக்கு இதெல்லாம் பண்ணி வைக்கிறேன்னு. ஆனா பாரு இங்கேயே சாப்பிட்றேன்.
உங்களோட அந்த யூசேஜ் ஆஃப் அந்த என்னது புது புது வார்த்தைகளையும் நீங்க உருவாக்கிட்டீங்க.
ஐயோ!
அது வந்து அந்த என்னது இரிட்டேட், உருட்டேட், அரிட்டேட், அப்புறமா நொய் நொய் நொய். ஆக்சுவலி உங்களோட அதுவும் உங்களோட குரல் அதை கேட்கும்போது கியூட்டா இருக்கு ஆக்சுவலி சொல்ல போனா. ஏன்னா அதை வச்சு ஒரு ரேப்பும் பண்ணிட்டாங்க.
ஆமா ஆமா.
ஸோ என்ன அது அது வாயில வர்றது அப்படியே பேசிடலாம் அப்படின்னு இருக்கீங்களா இல்ல?
அது அப்ப என்ன ஆகுதுன்னா, இரிட்டேட்னு வேற சொன்னேன். இரிட்டேட் உரிட்டேட் அது அப்படியே அந்த ஃப்ளோல வந்தது. கேளுங்க.
மேஜரா இன்னொன்னு வந்து ஜாக்கோட ஸ்வீட்டஸ்ட் ரிவெஞ்ச் அப்படின்னு ஒண்ணு சொல்லலாம். நீங்க வெளில வந்துட்டு ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே பேசுறீங்களோ இல்லையோ, விஜய் சேதுபதி அண்ணா கிட்ட பேசுறீங்களோ இல்லையோ, ஹக் பண்ணிடணும் அப்படின்ட்டு ஒரு கோலை.
ஆமா. அது ஒரு மாதிரி ஃபன்னா இருந்துச்சு.
ஆமா, ஸோ ஹக்கு.
கிடைச்ச கேப்ல ஒரு ஹக் குடுத்துட்டேன்.
அண்ட் அவங்களும் ஆக்சுவலி வெளில வந்துட்டு anshi இது உனக்கு தான் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
ஆமா.
அந்த மொமெண்ட் ஆக்சுவலி நல்லா இருந்தது.
நல்லா இருந்துச்சு. நான் என்ஜாய் பண்ணேன்.
ம்,
நம்ம என்னன்னா அந்த வீடு விட்டு வெளியில கால் எடுத்து வைக்கல.
ஆமா,
எல்லாமே புஸ். ஆக்சுவலி காலே வைக்க வேண்டாம். நான் தான் பேரு பார்த்தபோது எனக்கு தமிழ்ல படிக்க தெரிஞ்ச ஒண்ணே ஒண்ணு என் பேரு மட்டும்தான்.
பேரு மட்டும்தான்.
அப்ப பேரு பார்த்தபோது நமக்கு எல்லாமே இப்படி அப்படி போச்சு.
அவ்வளவுதான்.
அப்ப என்னன்னா எல்லார் மேலேயும் ரொம்ப அது ஃபேமிலி ரவுண்டு வேற முடிஞ்சதுனால எல்லார் மேலேயும் ரொம்ப பாசம் ஜாஸ்தியாச்சு.
ம், வீட்டுக்கு போகணும் அப்படின்னு இருந்த ஒரு ஜோன் தான்.
வீட்டுக்கு போறது இல்லடா, நமக்கு எப்போ உள்ள இருக்கும்போது நம்ம ரெண்டு பேரும் பேசுவேன்.
ம் ம்
ஆனா நம்ம ரெண்டு பேரும் பேசுறதை விட ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு என்னென்ன ஒரு ரிலேஷன்ஷிப் ஃபேமிலி தான்.
ம் ஆமா,
இந்த ஃபேமிலி ரவுண்டில் வந்து எல்லார் மேலேயும் பாசம் ஜாஸ்தியாச்சு. எனக்கு ஏதோ என் ஃபேமிலி வர்ற மாதிரி வெயிட் பண்ணிட்டே இருக்கேன்.
வர மாதிரி. ஆமா ஆமா.
நெக்ஸ்ட் இவர் நெக்ஸ்ட் இவர் அப்படின்னு ஃபுல் ஜாலி. அப்போ இது முடிஞ்ச பத்தி ஃபேமிலி ரவுண்ட் முடிஞ்ச பத்தி யார் மேலேயும் ஒரு இவிடோண்டு கூட நம்மளுக்கு இது பாசம் இல்லாம எல்லாம் இல்லை, அவ்வளோ பாசம் எல்லார் மேலேயும்.
ம் ம்
அதனால நான் வெளியில வரும்போது ரொம்ப ஹாப்பியாக தான் வந்தேன்.
ம் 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 ம்
ஓகே நம்ம எல்லாம் பார்த்தாச்சு வந்து ஒரு இதில் தான் வந்தேன்.
கண்டிப்பா. ம்,
அதனால யார் மேலேயும் கோவம் இல்லை, எதுவுமே இல்லை.
கண்டிப்பா. ஸோ நீங்க அப்படியே இந்த மீலை வந்து என்ஜாய் பண்ணுங்க. உங்களை நாங்கள் டிஸ்டர்பே பண்ணல. அதுக்கப்புறமா
வாங்க வாங்க அம்மா ஒன்றா சாப்பிடல, எல்லாரும் வாங்க.
வாங்க.
நீங்க எல்லாம் சாப்பிட்டீங்களா? இது சாப்பிட்டீங்களா?
ஆ.
சாப்பிட்டீங்களா? உண்மை சொல்லுங்க, சாப்பிட்டீங்களா? இது
நாங்கள் இல்லையே, சாப்பிட்டு இல்லையே.
இது நீங்க சாப்பிடுங்க, சூப்பரா இருக்கும். பாரு இங்க வந்து நானே சொல்றேன் சாப்பிடுங்க சூப்பரா. எங்க இந்த ஆன் அக்கா?
<laughs>